நம்மளை இவங்க ஏமாற்ற தான் ட்ரை பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சும் அதில் ஏமாந்து போகிறதுல எனக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை. தினமும் காலையில் எந்திரிக்கிறப்போ நான் யோசிக்கிறது, அமைதியாக இருக்கலாம், அகிம்சை முறையில் எல்லா பிரச்சனையுமே ஃபேஸ் பண்ணலான்னு தான் யோசிக்கிறேன். ஆனாலும் இங்கே கத்தாமல், சத்தம் போடாமல், கோபப்படாமல் சில காரியங்கள் நடக்கிறதே இல்லை நமக்கு சாதகமாக. இன்றைக்கி வீடு மாற்றினதில் எனக்கு ஒரு ரெண்டு நல்ல விஷயம் நடந்தது. நிறைய விஷயங்களை என்னோடய அனுபவ ரீதியாக தான் என் வாழ்க்கையில் புரிஞ்சுக்கவும் ஆரம்பிக்கிறேன். நிறைய பொருட்களை டிஸ்போஸ் பண்ணியாச்சு. பிளாஸ்டிக் தனியாக, இரும்பு தனியாக, அட்டைப்பெட்டி தனியான்னு எடுத்து வச்சதில் இன்றைக்கி வேஸ்ட்டான பொருட்களில் சில்லற செலவுக்குன்னு சொல்லலாம், டீ காசு மாதிரி எனக்கு கிடச்சிதுங்க. இந்த விஷயங்கள் கூட இனிமேல் இது யூஸ் ஆகும் யூஸ் ஆகும்னு எடுத்து வச்சு அது யூஸே இல்லாமல் வீட்டில் இடத்த தான் அடைச்சிட்ருக்கு. அந்த மாதிரி இன்றைக்கி பழைய இரும்பு கடை போடுறப்ப தான் கொட்டாங்குச்சி, பால் கவரு, வேஸ்ட்டு ஒயருங்கன்னு எல்லா பொருளுமே தனித்தனியாக பிரித்து வச்சு அதில் ஒரு காசு கிடைக்குதுங்க. கடைசியாக எங்கள் அம்மா எனக்கு சீதனமாக குடிச்ச ட்ரங்க்கு போட்டி வீணாக போய் அதையும் எடைக்கு போட்டாச்சு. கிட்டத்தட்ட எடைக்கு போட்டதில் ஒரு நல்ல அமௌண்ட்டு கைக்கு தேறிச்சு. உண்மையாலுமே டீ செலவுக்கு ஆச்சுங்க. அவ்வளோதான் இன்றைக்கி.